Kandar அனுபூதி பாடல்களை தினமும் பாராயணம் செய்து வந்தால் முருகனின் அருள் பெருகுங்கிறது நம்பிக்கை. முருகப்பெருமானின் உருவம், படை போன்றவற்றை போற்றி பாடப்பட்டுள்ள இந்த அனுபூதி பாடல்கள் முருகப்பெருமானே குருவாக வந்து நமக்கு ஞானத்தை அளிக்க வேண்டும்னு கேட்பது போல அமைக்கப்பட்டிருக்கு. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ, எல்லாம் மற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீ அலையோ, எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. விளக்கம்: மங்காத உள்ளக்களிப்பும் துன்பமற்ற நிலையும் யோக சொரூபனும் நன்மை பயப்பவனும் அடியார்களிடம் இனிமையாகவே பேசி திருவிளையாடல் புரிபவனும் நீதானே முருகா. உரை அவிழ, உணர்வு அவிழ, உயிர் அவிழ, நான் எனும் ஜீவபோதம் இழந்து அனுபவிக்கும் பேரின்ப நிலையை மற்றவர்களுக்கு நீயே எடுத்துச் சொல்ல வேண்டும். வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ, யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ, யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. விளக்கம்: ஆறுமுக கடவுளே, நித்திய அழிவில்லாத பொருள் என்பது எது? ஆகாயமோ, தண்ணீரோ, நிலமோ, நெருப்போ, காற்றோ, அறிவு தோன்றுமிடமோ, ஓதப்படும் நான்கு வேதங்களோ, நான் என்கிற தத்துவமோ, மனமோ, என்னை ஆட்கொண்ட இடம் தானோ? இந்த பாட்டில் பர தத்துவத்தை நிர்ணயம் செய்கிறார் அருணகிரியார். எது மெய்ப்பொருள், நித்திய வஸ்து எது என்று நிர்ணயம் செய்யும் போது ஒன்று ஒன்றாக விளக்கி இறுதியில் முருகனே பரதத்துவம் என்று கூறுகிறார். Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.